மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து உடனே விடுபடணுமா? இந்த பானங்களை தினமும் குடிங்க. கோடையில் ஏராளமான பேர் அவதிப்படக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை தான் மலச்சிக்கல். இது பல்வேறு காரணங்களால் வரலாம். அதில் ஆரோக்கியமற்ற ஜங்க் உணவுகளை சாப்பிட்றது, நார்ச்சத்து இல்லாத உணவுகள் சாப்பிட்றது, போதுமான அளவு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கிறது, உடற்பயிற்சியில் ஈடுபடாமல் இருக்கிறது, சூடு, இதெல்லாமே காரணமாக இருக்கலாம். ஸோ ஒருத்தவங்களுக்கு மலச்சிக்கல் கோடையில் அதிகமாகவே வருது அப்படின்னா முதன்மையான காரணம் உடம்புல நீர் சத்து குறைவாக இருக்கிறது தான். இது தவிர ஒரு சில பானங்களுமே மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து நமக்கு நிவாரணம் கொடுக்கும். அது என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வெள்ளை நீர். நீங்கள் அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வெள்ளை நீர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லத்தை ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிங்க. இதில் அதிகப்படியான மெக்னீசியம் இருக்குது. அந்த குடல் இயக்கத்தை சீராக்கி எழுந்ததுமே சிரமம் இல்லாமல் மலம் வெளியேற ஹெல்ப் பண்ணும். எலுமிச்சை ஜூஸ். மலச்சிக்கல் பிரச்சனை அதிகம் சந்திக்கிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் தயாரித்த எலுமிச்சை ஜூஸ் குடிங்க. இப்படி செய்யறது மூலமாக செரிமான மண்டலத்துடைய செயல்பாடு சீராகும், உடலிருந்து நச்சுக்களும் சிரமமின்றி வெளியேறும். ஆப்பிள் ஜூஸ். ஆப்பிளில் டயட்டரி நார்சத்து அதிகமாகவே இருக்குது. இந்த வகை நார்சத்து குடல் இயக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. அதோடு ஆப்பிள் தோலோட ஜூஸ் தயாரித்து குடித்தா நார்சத்து முழுமையாக கிடைச்சி மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. பேக்கிங் சோடா நீர். இது வந்து பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும். ஒரு டம்ளர் தண்ணியில் பேக்கிங் சோடா கலந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடித்தா மலச்சிக்கல், வாய்வு தொல்லை, அசிடிட்டி இதெல்லாமே நீங்கிடும். விளக்கெண்ணெய். பழங்காலத்துலேருந்தே நம்ம முன்னோர்கள் இதுக்கு மேற்கொண்டுட்டு வந்த ஒரு வைத்தியம் தாங்க விளக்கெண்ணெய் சாப்பிட்றது. இதில் மலம் இழக்கக்கூடிய பண்புகள் இருக்கிறதுனால குடல் இயக்கத்தை சீராக்கும், உடனடியான நிவாரணம் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெயை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ அல்லது காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வாங்க. திரிபலா பானம். ஆயுர்வேத மருத்துவத்தில் திரிபலா பானத்துக்கு வந்து பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைக்கு பயன்படுத்துகிறாங்க. இதை ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. மலச்சிக்கல், செரிமானம் தொடர்பான எல்லா பிரச்சனையிலிருந்து உடனடி நிவாரணம் கொடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.